Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆன்மீக பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதம் 5ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாம் மாதமான ஆணியுடைய 21ஆம் நாள். கிழமை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை ஒரு சாதாரண சனிக்கிழமை தான். இருந்தாலும் சனிக்கிழமை நாளை நாள் சனி பகவானுக்கு உகந்த சக்தி வாய்ந்த கிழமைங்க. இந்த சனிக்கிழமை சனி பகவானை சமாதானம் செய்கிற விதமாக பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நம்மளுக்கு கிரகதோஷங்கள் நிறையவே இருக்கும். கிரகதோஷம் இருக்காது அப்படின்னு நம்மளால் சொல்லவே முடியாது. நம்மளோட ராசிக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு கிரகதோஷம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதில் மெயினான கிரகதோஷமே சனி தோஷம்தான். அந்த சனி தோஷம் இருந்தாவே வாழ்க்கையில் நம்மளை எளிதாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றி அடைய முடியாது. எதுவும் எளிதாக நமக்கு கிடைக்காது. இந்த மாதிரி கிரகதோஷங்கள் இருந்தாவே வாழ்க்கையில் நமக்கு தோல்வி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த தோல்விகளை எல்லாமே சமாளிப்பதற்கு சனிக்கிழமை இந்த பரிகாரம் வந்து செய்யணும். சனிக்கிழமை இந்த பரிகாரம் செய்தால் நீ சொல்கிற மாதிரி கிரகதோஷம்லாம் நீங்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த சனிக்கிழமை என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்ட்டு நீங்களே கேட்பீங்க. அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரம் நாளை நாள் முழு மனதோடு செய்யணும். அப்போ தான் இந்த பரிகாரம் வந்து பலிக்கும். சரி வாங்க, என்ன பரிகாரம் பண்ணும், எப்படி பண்ணும் அப்படிங்கிறத எல்லாமே டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி நம்மளுடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் சில சங்கடங்கள் வருவதற்கு மெயின் காரணமாக இருப்பது ஒரு சில கிரகங்கள் தான். நாம் நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நல்ல கிரகங்கள் பாவ கிரகத்தோடு சேரும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களானது வரும். இப்படி நமக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பட்டியலில் முதலிடத்துல இருப்பது ராகு கேது பகவான். அதுக்கப்புறம் ரெண்டாவது இருக்கிறது சனி பகவான். இந்த மூவர் தான் நம்மளுக்கு பயங்கரமாக ஆட்டி வைப்பாங்க. இவர்களை சாந்தி செய்து விட்டாலே போதும், துன்பத்திலிருந்து சுலபமாக நம்ம வாழ்க்கையில் தப்பித்து கொள்ளலாம். அதற்கு உண்டான ஒரு எளிமையான ஆன்மீக சார்ந்த பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் வந்து அனைவரும் தெரிந்து கொள்ள போகிறீங்க. கண்டிப்பாக இந்த பரிகாரம் உங்கள் அனைவருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சங்கடங்கள் தீர நாளைய சனிக்கிழமை செய்ய வேண்டிய பரிகாரம் வாங்க பார்க்கலாம்.
சனிக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். நேரமெல்லாம் நாளை நாள் எதுவும் கிடையாது. காலை அல்லது மாலை உங்கள் சௌகரியத்துக்கேற்ப பரிகாரத்தை செய்யலாம். பரிகாரத்துக்கு 9 1 ரூபாய் நாணயங்கள் தேவை, எடுத்துக்கொள்ளுங்க. இந்த 9 1 ரூபாய் நாணயங்களையும் உங்கள் வலது உள்ள கையில் வைத்து கொள்ளுங்க. அப்புறம் உங்களுடைய தலையை 9 முறை சுற்ற வேண்டும். அதுவும் ஆன்டி கிளாக் வைஸ் தலையை சுற்றி கொள்ளுங்க. பிறகு இந்த 1 ரூபாய் நாணயங்களை உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு குலதெய்வத்தை நன்றாக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அப்புறம் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் விலக வேண்டும், இனி வரக்கூடிய நாட்களில் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்று பிரார்த்தனையை செய்து கொள்ளுங்க. அப்புறம் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு தான் போகணும். அப்படி இல்லைன்னா வேறு எந்த கோவிலாக இருந்தாலும் நீங்கள் போகலாம். அங்கே நவக்கிரகம் இருக்கணும். அந்த மாதிரி கோவிலாக பார்த்துக்கோங்க. நீங்கள் போகக்கூடிய கோவிலில் நவக்கிரக சன்னிதானம் இல்லைனா பைரவர் சன்னிதானம் இருக்கணும். ஸோ மேக்சிமம் சிவன் கோவில் இருக்குங்கிறதுனால சிவன் கோவிலை சொன்னேன். இல்லை வேறு சில கோவிலில் பைரவர் சன்னிதானம் இல்லைனா நவக்கிரக சன்னிதானம் இருந்தால் அந்த கோவிலுக்கு கூட போங்க. அப்படி ஒரு கோவிலுக்கு தேர்ந்தெடுத்து கொண்டு அந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு வந்து முடிங்க. அப்புறம் வீடு திரும்பும்போது இந்த 1 ரூபாய் நாணயங்களை நீங்கள் கோவிலில் வந்து இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுத்துடணும். அதாவது யாசகர்கள் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு கொடுக்கணும். இந்த 1 ரூபாய் நாணயங்களை பைரவர் சன்னிதானத்தில் பைரவர் பாதத்தில் வைக்க முடிந்தாலும் வைங்க, இல்லைனா சனி பகவான் பாதத்தில் வைப்பதாக இருந்தாலும் வைங்க. அல்லது அந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெயின் தெய்வமாக ஏதாவது இருந்தால் அந்த தெய்வத்துக்கும் வைங்க. அப்புறம் வெளியில் யாசகம் செய்வர்களுக்கு கையில் இந்த நாணயங்களை தானமாக கொடுத்துடுங்க. இந்த மாதிரி தான் நாளை நாள் நீங்கள் சனிக்கிழமை செய்யணும். இப்படி செய்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் கூடிய விரைவிலே வந்து தீரும். ஆக்சுவலி இந்த சனிக்கிழமை நீங்கள் இதை செய்கிறது வந்து அடுத்தடுத்த சனிக்கிழமையில் செய்ய தூண்டும். ஏன்னா இந்த சனிக்கிழமை செய்து அடுத்த சனிக்கிழமை வரத்துக்குள்ளே ஏதாவது வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத நல்லது நடக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் தொடர்ந்து சனிக்கிழமை இந்த மாதிரி செய்ய செய்ய வாழ்க்கையில் வரிசையாக எல்லா நல்லதும் நடக்க தொடங்கிவிடும். வரிசையாக நடந்து வந்த கெட்ட சம்பவங்கள் எல்லாம் படிப்படியாக குறையும். ஸோ நம்பிக்கை மட்டும்தான் இந்த பரிகாரத்திற்கு நாளை நாள் மூலதானோ. நவக்கிரகங்களை உங்களுக்கு நன்மை செய்யும் என்று நம்பி இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. சிவபெருமான் உங்களை கைவிட மாட்டார் என்று நம்புங்க. குலதெய்வம் காக்கும் என்று நம்புங்க. இந்த மாதிரி நம்பிக்கையை மூலதானமாக கொண்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. வெற்றி உங்களுக்கே என்ற ஒரு இதோடு நான் வந்து இந்த இதை வந்து இப்போ முடிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு ஒரு பரிகாரமும் நாளை நாள் செய்யலாம். ஏன்னா நாளைய சனிக்கிழமை நீங்கள் அனுமானையும் வழிபாடு செய்கிறதுக்கு உகந்த நாளாக வந்திருக்கு. அனுமான வழிபாடு செய்ததற்கு நாளைய சனிக்கிழமை ரொம்ப சக்தி வாய்ந்த நாளுங்க. ஸோ அனுமான மகா மந்திரத்தோடு வழிபாடு செய்தால் அதனாலேயே உங்களுக்கு கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும். ஒன்று அதை செய்யுங்க, இல்லைனா இப்போ நான் சொல்லக்கூடிய அனுமன் மகா மந்திர வழிபாடாவது செய்யுங்க. இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். கஷ்டமே வராமல் வாழ்க்கை எப்படி நடத்துவது என்று பிள்ளைகளுக்கு சொல்லித் தருவதை விட கஷ்டம் வந்தால் அந்த கஷ்டம் எப்படி கஷ்டத்தை எதிர்கொள்வது என்று சொல்லித்தாருங்க. பிள்ளைகள் சிறு வயதிலிருந்தே கஷ்டப்படாமல் வளர வேண்டும் என்று பெற்றவர்கள் ஆசைப்படக்கூடாது. பிள்ளைகளுக்கு கஷ்டம் வர வேண்டும். கஷ்டம் வந்தாலும் பிள்ளைகள் அந்த கஷ்டத்தை எதிர்கொண்டால் மட்டுமே எதிர்காலத்தில் வாழ்க்கையை போராடக்கூடிய பக்குவம் அவர்களுக்கு வரும். ஸோ சிறு வயதிலே கஷ்டம் இல்லாமல் வாழ்ந்துவிட்டு பெரிதாக வளர்ந்த பிறகு ஒரு கஷ்டத்தை எதிர்கொள்ளும் போது அவர்கள் நிலை தடுமாறி நிலை குலைந்து போவாங்க. ஆகவே பிள்ளைகளுக்கு கல்வி பாடத்தோடு சேர்த்து அனுபவ பாடங்களையும் தைரியமான விஷயங்களையும் சொல்லி கொடுத்து வளர்க்க வேண்டும். இதுவே நீங்கள் வீடியோ பார்க்கக்கூடிய பெற்றோர்களுடைய ஃபஸ்ட்டு கடமை என்று நான் உங்களுக்கு சொல்ல வரேன். சில பேர்லாம் வாழ்க்கையில் சிறு வயதிலிருந்தே கஷ்டப்பட்டு விடுவீங்க. உங்களுக்கு சந்தோஷம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாது. இப்படி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு சூழ்நிலையில் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய வெறுப்பே வந்துவிடும். இதற்கு மேல் வாழ்வது பிரயோஜனம் இல்லை என்ற ஒரு முடிவுக்கு வந்து விடுவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பெரிய பெரிய துன்பங்கள்லேருந்து இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கும். இது போல் கஷ்டங்கள்லேருந்து விடுபட ஆக்சுவலி சனிக்கிழமை சுந்தரகாண்டம் படிப்பது மிகவும் நல்லது, இல்லை கேட்கறது நல்லது. சில பேரால் சுந்தரகாண்டத்தை முழுமையாக படிக்க முடியாது. சுந்தரகாண்டத்தில் வரக்கூடிய ஒரு எளிமையான 4 வரி மந்திரம் இது. இந்த மந்திரத்தை நீங்கள் சனிக்கிழமை படித்தாலே உங்களுடைய இருள் சூழ்ந்த வாழ்க்கையில் வெளிச்சம் பிறக்கும், மனதைரியம் ஆக்சுவலி கிடைக்கும். இக்கட்டான சூழ்நிலையில் கூட எப்படியும் அந்த சூழ்நிலை கடந்து விடலாம் இந்த மந்திரத்தை சொல்கிறதுனால. அந்த மாதிரியான பக்குவத்திற்கு நீங்கள் ஆளாவீங்க. அப்படிப்பட்ட அந்த மந்திரத்தை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன மந்திரம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மகிமை வாய்ந்த மகா மந்திரம் இது, தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஒரு பேப்பர் பேனா எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. நமஸ்து ரமாய லக்ஷ்மணாய தேவஸ்ய தஷ்ய ஜனககத மஜாய நமஸ்து ருத்ர இந்திராயாம அனிலாயாக நமஸ்து சந்திராய மருத கண்ணப்பன். இந்த ஒரு மந்திரத்தை தான் நீங்கள் சொல்லணும். இப்போ நான் சொன்ன இந்த மந்திரத்தை நோட் பண்ணி இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக இந்த மந்திரம் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்ற செய்யும். வாழ்க்கையில் முடிந்து விட்டது என்று விரக்தி ஆகக்கூடிய சமயத்தில் உங்களுடைய மனது எதை எதையோ சிந்திக்கும். அந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆற்றலை கொடுக்கும். நாளை நாள் அனுமானம் நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லபடியாக மாறிவிடும். அப்படி அனுமானம் நினச்சி சொல்ல முடியாட்டியும் நீங்கள் போகக்கூடிய கோவில்லையே இந்த மந்திரத்தை அமர்ந்து சொல்லுங்கள். ஒரு 11 முறை சொல்லுங்க போதும். மகிமை வாய்ந்த அந்த மகா மந்திரத்தை திரும்பவும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நமஸ்து ராமாய லக்ஷ்மணாய தேவஸ்ய தஷ்ய ஜனககத்மாய நமஸ்து ருத்ர இந்திராயாம அனிலபாய நமஸ்து சந்திராக்க மருதுகன்யா. இந்த மந்திரம் தான். இந்த மந்திரத்தை நான் இப்போ சொன்னதை திரும்பவும் நீங்கள் நோட் பண்ணி கண்டிப்பாக இந்த மந்திரத்தை மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ நாளைய சனிக்கிழமை இப்போ நான் சொன்னதெல்லாம் நீங்கள் பண்ணுறதுனால உங்களுக்கு கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள்லேருந்து தப்பிக்க முடியும். ஸோ நம்பிக்கையோடு பண்ணி நம்பிக்கையோட பலன் பெறுங்க.
ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் சனிக்கிழமையுடைய சிறப்பையும் நாளை நாள் பண்ண வேண்டிய இந்த பரிகாரங்களையும் தெரிஞ்சு கண்டிப்பாக இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் போடக்கூடிய அப்டேட்டான எல்லா வீடியோக்களும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.